உன்னுடன் நம்முடன் சிவன் இருக்கின்றாரா கடவுள் இருக்கின்றாரா அப்படின்னு எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கறத பத்தி தான் நம்ம பார்க்க இருக்கும் எக்காரணம் கொண்டும் இந்த கேள்வியை உங்களுள் எப்பொழுதும் எழுப்பாவீர்கள் அப்படின்ட்டுதான் நம்ம சொல்லிக்கிறோம் காரணம் நீ தூங்கினாலும் முன்னுள் இருக்கின்ற சிவம் என்றும் தூங்குவதில்லை அப்படிங்கிற அந்த உண்மையை நீங்க உணர்ந்து கொள்ளணும் சாதாரண விஷயம் அல்ல நீங்கள் தேட வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது தான் உங்களுள் நீங்களாகவே இறைவன் இருக்கும் பொழுது அதை மறந்துவிட்டு நான் என்ற கர்வத்தில் அலையும் போது அவர் என்றும் வெளிப்படுவது இல்லை அப்படிங்கிறது உண்மை அந்த நான் அப்படிங்கிற அந்த கர்வத்தை விட்டொழித்து உண்மையாக நான் என்பது யார் என்ற தேடுதலை ஒருத்தன் தொடங்குகின்றான் அப்படிங்கும் போது உள்ளிருக்கும் சிவம் தானாக வெளிப்படுகின்றது இந்த உண்மையை தெரிந்து கொண்டவர்கள் வாழ்க்கையில் சிவத்தேடலில் ஈடுபடுகிறார்கள் மற்றவர்கள் இந்த வாழ்க்கை இன்னும் மாயையில் சிக்கி அழிந்து போகின்றார்கள் அப்படிங்கிறதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் சாதாரணமாக சிவம் உம்மை ஆட்கொண்டு விட்டது என்று எப்படி தெரிந்து கொள்ள முடியும் தெரியுமா உங்கள் மனதில் கருணை பெருக்கெடுத்து ஓடும் கருணை என்பது மிகப்பெரிய மலையாக மழையாக உண்டாகும் யார் கஷ்டப்பட்டாலும் அதை பொறுத்துக்க மாட்டோம் பார்க்கும் போது அதை அந்த கஷ்டத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்று நினைப்போம் ஏனென்றால் கஷ்டத்தை தீர்ப்பவன் இறைவன் அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க உங்களை இறைவன் ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கும் போது பிறர் கஷ்டத்தை பார்த்து கொண்டு பொறுத்து கொண்டு இல்லாமல் அவரின் கஷ்டத்தை தீர்க்க வேண்டும் என்று நினைப்போம் பார்க்கின்ற எல்லா ஜீவன்களையும் இறைவனாக கருதி அந்த இறைவனுக்கு நம்மால் முடிந்த சேவையை செய்ய வேண்டும் அன்பை காட்ட வேண்டும் என்று அன்பை மழையாக பொழிவோம் நமக்குள் ஒரு உற்சாகமான தேடுதல் ஏற்படும் இம்மிறைவன் என்னுள் எங்கிருக்கின்றான் என்ற அந்த தேடலானது விடா பிடிவாதமாக மிகவும் பிடிவாத குணத்தோடு தேட ஆரம்பிப்போம் அந்த தேடுதல் என்பது உங்களுக்குள் தொடங்கிவிட்டால் இறைவன் உங்களை ஆட்கொண்டு விட்டார் என்பதுதான் அர்த்தம் அதன் பின் நமது வாழ்க்கையை தலைகீழாக மாறும் அதைத்தான் நாம் காண வேண்டும் சாதாரணமாக நாம் கூறுகின்ற நல்லவன் கெட்டவன் என்பதோ உண்மை பொய் என்பதோ நன்மை தீமை என்பதோ எதுவும் இல்லை என்பது சிவனை உணர்ந்தவர்களால் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும் உலகத்தில் இருக்கின்ற எல்லா உயிரினங்களும் எல்லா உயிர்களும் எல்லாவும் இறைவனாக இருக்கின்ற பட்சத்தில் நாம் பார்க்கின்ற பார்வை நேராக இருக்கும் பொழுது அனைவரும் தன்னுள் இருக்கும் சிவத்தை உணரும்போது இந்த உலகம் சுபிக்ஷமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் யாராலும் சொல்ல முடியாது உள்ளிருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து கொண்டவதற்கு மேலும் வாழ்வதற்கான வழிகாட்டுதல் அவரே காட்டுவார் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள முடியும் இறைவனை உணர்ந்தவர்களுக்கு அவர் ஒரு வழிகாட்டி அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் நாம் எந்த முடிவும் எடுக்க தேவையில்லை ஏற்கனவே அவர் நமக்கு விதித்தது நமக்கு அவர் வழிகாட்டுகின்றார் நன்னெறியில் நடப்பதற்கு இந்த உலகத்தை நேசித்து அதனுடன் இரண்டர கலந்து இறுதியில் இறைவனோடு கடக்கும் பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைத்து விடப்போகிறது சிவபெருமானை நேசிப்பவர்களை விட உண்மையாக சிவபெருமானை நேசித்தால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்கும் ஜீவன்கள் அனைவரையும் நேசிப்போம் நாம் இந்த உலகை நேசிப்போம் இந்த பிரபஞ்சத்தை நேசிப்போம் அதனினும் மேலானையும் பரம்பொருளை நேசிப்போம் அப்படிப்பட்ட பாக்யமரத்திற்கு கிட்டிவிட்டது என்றால் அவரை விட மேலானவர் அப்படின்ட்டு நம்மளால யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது ஏனென்றால் இறைவனுடன் இரண்டர கலக்கும் இன்பத்தை அவர் பெறுகின்றார் அப்படிங்கிறது தான் உண்மை ஆனா அவ்வளவு சாதாரணமாக கிடைச்சிடாது அவ்வளவு சாதாரணமான முள் இருக்கின்ற இறைவனை கண்டறிய முடியாது அந்த அன்பு பெருக்கெடுக்க வேண்டும் உன்னுள் இறைவனை கண்டறிய வேண்டும் என்ற வேட்கை தொடங்க வேண்டும் அப்போது சரியான குருவின் வழிகாட்டுதலுடன் அந்த தேடுதலை நீங்கள் தொடங்கும் போது இறுதியில் உங்கள் பயணம் வெற்றியடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம் இறைவனை இனம் கண்டறிந்து கொண்டவர்களுக்கு என்றும் துன்பம் என்பதும் கிடையாது இன்பம் என்பதும் கிடையாது வெறும் பார்வை மட்டுமே வெறும் மௌனம் மட்டுமே அவர்களிடம் இருந்து கிடைக்கின்ற பதிலாக இருக்கும் அவ்வாறு இருக்கும்போது நமக்கு கிடைக்கின்ற அமைதியும் அந்த ஞானமும் அந்த ஆனந்தமும் வேறு யாராலும் அடைய முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அப்ப இறைவனை உணர வேண்டும் நம்முள் இருக்கின்ற இறைவன் நமக்கு வழிகாட்டுகின்றார் அந்த இறைவன் வழிகாட்டுதலில் நாம் தொடர்ந்து செல்கின்றோம் அந்த இறைவனுடைய நாம் இரண்டற கலக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த நேரத்துல நீங்க தெரிஞ்சுக்கணும் எல்லாமல் அந்த பரம்பொருள் உம்முள்ளே இருக்கின்றார் தேடு தான் சொல்றாங்க சித்தர்களும் ஞானிகளும் உள்ளே தேட வேண்டும் அதனை விட்டுவிட்டு வெளியே தயவு செய்து தேடாதீர்கள் உள்ளே தேடக்கூடிய ஞானம் இல்லாதவர்களுக்குத்தான் தேடல் அப்படிங்கிறது அந்த புற தேடலிலும் மேலான ஒரு தேடல் அப்படிங்கிறது அகத்தேடல் அப்படிங்கிறது உணர்ந்து கொண்டால் போதும் மும்முள் இருக்கின்ற சிவம் வெளிப்படும் இருக்கின்ற சிவத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம் அப்ப உங்களுக்குள்ள இருக்க அந்த மாயை அகன்று விடுகிறது அப்படிங்கும் போது நீங்கள் உணரும் போது அடைகின்ற எல்லையில்லா இன்பமானது ஈடு இணை இல்லாதது ஒப்புமை இல்லாதது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும் தருணத்தில் கிடைக்கின்ற மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது நண்பர்களே தேடுங்கள் தேடலை ஆரம்பியுங்கள் என்றுதான் கூறுகின்றோம் சிவனோட கருணை இருந்தாலோ அல்லது அருள் இருந்தாலோ தான் இந்த தொகுப்பை பார்க்க முடியும் அப்படின்னு தான் நம்ம தலைப்பு வச்சிருக்கோம் உண்மையாலுமே அது நிஜமா அப்படின்னா இது எல்லாத்துனாலையும் பார்க்க முடியும் ஆனால் ஒரே ஒரு விஷயம் சிவனோட அருள் இருந்தாலோ கருணை இருந்தாலோ மட்டும்தான் நாம் சொல்வதை உணர முடியும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் ரொம்ப பொறுமையாக முழுவதுமாக கேளுங்க கண்டிப்பாக சிவ மந்திரத்தோட அருமையும் சரி சிவனோட அருமையும் சரி இந்த தொகுப்பு உங்களுக்கு உணர்த்திவிடும் பெரும்பாலும் சிவனை வழிபடுவதற்கு மொழி ஒரு தடை இல்லை அது எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சதுதான் எந்த மொழி வாயிலா நீங்க சிவபெருமான் அழைத்தாலும் அல்லது சிவனை நீங்க உருவகப்படுத்திக்கிட்டாலும் மனக்கண்ணில் பார்த்தாலும் அவர் கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிவார் அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை வழிபாடு அப்படிங்கிறது எந்த வகையில இருந்தாலும் ஏற்றுக்கொள்பவர் தான் சிவபெருமான் அப்படிங்கிறவர் ஆகம ரீதியா பண்றாங்க ஐதீகங்களை வைத்து பண்கிறார்கள் அது அது அவர் அவர் உரிமை அதுல எந்த மாற்றுக் கருத்தும் எந்த தடையும் சொல்வதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லாவிட்டாலும் எனக்கு என்ன தெரிகிறதோ அதை நான் சிவபெருமானுக்கு செய்தால் கண்டிப்பாக அவர் ஏற்றுக்கொள்வார் அதுல எந்த மாற்றுக் கருத்துமே வேண்டாம் எல்லாருமே பண்ற ஒரே ஒரு தப்பு இறைவன் எங்கோ ஒரு இடத்தில் இருக்கின்றார் நாம் பண்ற இந்த சின்ன சின்ன தப்பு தெரிய போதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு தப்பா பண்றோம் கிடையாது உலகமே இருந்துச்சுன்னு நினைக்குமா அந்த கதையாத்தான் நம்ம நினைக்கிறோம் இறைவன் ஏழு கடல் தாண்டி ஏழு வானம் தாண்டி எல்லாம் இல்ல இறைவன் உனக்குள்ளதான் இருக்காரு இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும் அப்ப எப்படி வந்துட்டு நமக்கான பலனெல்லாம் கிடைக்குதுங்கிறீங்க இறைவன் நம்முள் நாமாகவே இருக்கின்ற அப்ப நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் அங்கு கணக்கெடுக்கப்படுகின்றன அதாவது இறைவன் கணக்கெடுக்கிறாரோ இல்லையோ உங்களது ஆன்மா அல்லது உங்களுக்குள்ள இருக்கின்ற அந்த எண்ணங்கள் கணக்கெடுத்துக்கொண்டே வரும் நம்ம இந்த தப்ப பண்ணிட்டோமே நம்ம இந்த செஞ்சிட்டமே அப்படின்னு அதுவே கணக்கெடுத்துக்கிட்டு வரும் அப்ப இறைவன் எங்க இருக்கார் அப்படின்னா நள்ளிரல் நட்டம்பயின்று ஆடும் நாதனே அப்படின்னு தான் இருக்கார் அப்ப நீ பண்ற சின்ன தப்பாகட்டும் நீ பண்ற உயரிய நற்பண்புகளாகட்டும் எல்லாமே கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன அதுவே கர்மாவாகவும் ஆகின்றன நீ செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் அதற்கான பலன் பலனும் விளைகின்றன அப்படிங்கிறத எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும் அப்போ ஒரு விஷயத்த செய்யப் போறோமா அதனால என்ன பலன் கிடைக்க போகுது எங்கேயோ இருக்க இறைவன் இல்ல எனக்குள்ள இருக்கின்ற இறைவன் அதை ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற அந்த முதல் கருத்தை நாம் முன்வைத்து நடைபோடும் போது நம்முள் இருக்கின்ற அந்த தவறுகள் எல்லாம் அகன்று விடுகின்றன அதன் பின்னர் தான் நாம் ஒழுக்கம் நிறைந்தவர்களாகவும் உண்மையான பக்தி மார்க்கத்தில் செல்லக்கூடியவர்களாகவும் ஆகின்றோம் இதுதான் சிவ தத்துவம் உணர்த்துவது அதுக்கு அடுத்தப்பில் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்றது ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு யாருக்குள்ளேயுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்போ நான் தொடர்ந்து சிவ வழிபாடு செய்கிறேன் சிவனடியாகவே வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அதனால நிறைய பலன்கள் கிடைக்குது நிறைய சக்திகள் எனக்கு கிடைக்குது அப்படின்னா அதை தவறா பயன்படுத்தக்கூடாது இன்னொன்று இந்த சக்தியெல்லாம் எனக்கு கிடைத்திருச்சு அப்படிங்கிற அகங்காரத்தில் வந்துட்டு ஒருத்தர் இயங்குகிறார் அப்படிங்கும் போது அந்த அகங்காரம் எப்போது அவர் மனதிற்குள் வருகின்றதோ அவர் சிவபக்தராக இருந்தாலும் சரி சிவனடியாராக இருந்தாலும் சரி அந்த அகங்காரம் ஏறும் போது அவர்களை விட்டு விளங்கிவிடும் ஏனென்றால் அகங்காரத்தை அழைத்து தாம் என்ற மமதையை அழித்து வருவதுதான் உயரிய அப்படிங்கிறது அப்போ ஒருத்தருக்கு அந்த தலைகணம் ஏறுது அப்படிங்கும் எல்லாமே போச்சு அத்தனை வருஷம் நாற்பது வருஷமா நான் வந்துட்டு தவமிருந்தேன் நாற்பது வருஷமா வந்துட்டு பூஜை பண்ணனே இவ்வளவு அருள் பெற்றனே அப்படின்னு எவ்வளவு பெருமை பேசிக்கிட்டாலும் அகங்காரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கே தெரியாம உங்கள் தலைக்கு போயிட்டால் நான் தான் பெரியவேன் நான் சொல்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி உங்கள் அகந்தையானது ஏறிவிட்டது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சிவபக்திக்கு பலன் இல்லாமல் போயிடும் நல்லா தெரிஞ்சுக்குங்க அதே தான் பிற உயிர்களின் மீது அன்பு செலுத்துதல் மனிதனாக பிறந்து விட்டோம் நாம் தான் உயரிய சக்தி படைத்தவர்கள்னா அடுத்த உயிரினங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த நினைத்தாலே அது பெரும் தவறாக போகும் சிவபக்தியில் இறைவன் அனைத்து உயிரினங்களையும் சம உரிமையுடன் தான் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக அனுமதித்துள்ளார் அந்த இடத்துல உன்னோட நிலைப்பாட்டை வந்துட்டு உறுதிப்படுத்திக்கிட்டு நான் தான் அனைவருக்கும் பெரியவன் என்ற மமதை வந்து விட்டாலே அனைத்து முடிஞ்சு போச்சு அப்ப சிவபக்தியில் அர்த்தம் போயிடும் நம்ம உடன் வாழ்கின்ற உயிரினங்கள் நம் கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் எல்லாத்துக்குமே சம உரிமை இந்த உலகத்தில் உள்ளது என்பதை வந்துட்டு நாம் உணர்ந்து அனைத்து உயிரினங்களுக்குமான அந்த உரிமையை வழங்கி அவர்களுக்கான மரியாதையை செலுத்துவது தான் ஒரு சிவபக்தனின் கடமை சிவனடியாரோட கடமை அது நல்லாவே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் அதன் முதல்ல நம்ம தெளிவா கடைபிடிக்கணும் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுறது பொறுமை வேண்டும் அப்படிங்கிறது எதுக்கு பொறுமை வேண்டும் சிவபக்திக்கு பொறுமை வேண்டும் சிவன் அடியார்களுக்கு பொறுமை வேண்டும் சிவனை காண்பதற்கு பொறுமை வேண்டும் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க ஞானிகளாகட்டும் பதினெண்டு சித்தர்களாகட்டும் நாயன்மார்களாகட்டும் ஏதோ ஒரு வாரத்திலேயோ ஒரு நாள் அவங்க செஞ்ச தவ பயனாலேயோ மந்திரம் சொன்னதுனாலையோ வந்துட்டு சிவனோட காட்சிகள் அவங்களுக்கு கிடைத்திருக்காது பன்னெடும் காலமாக அவர்கள் செய்த தொடர் தியானத்தின் காரணமாகவும் அவர்கள் வைத்திருந்த அந்த பக்தியின் காரணமாகவும் ஏதோ ஒரு நிலையில் அவர்கள் பக்குவப்பட்டதன் பின்னர் தான் அதே போல அந்த உயரிய தன்மையுடைய அந்த இறை ஆற்றல் வந்துட்டு அவங்களுக்கு காட்சி கொடுத்திருப்பார் அப்படிங்கிறதான் உண்மை பல யுகங்கள் வாழ்ந்த சித்தர்கள் முடியுமாங்க எப்படி அவங்களோட கடும் பயிற்சி எல்லா ஆசாபாசங்களையும் ஒழித்து எது உண்மை பொருள் அப்படிங்கிறத தேடுறதன் மூலமாக தான் அதை கிடைக்க முடியுமே தவிர நம்ம நினைக்கிற மாதிரி இன்ஸ்டன்ட் பக்தியில் வந்துட்டு இறையர்களை உடனே உணர்ந்து கொள்ள முடியாது அதற்கு மிகவும் உயர்ந்த பொறுமையானது தேவை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஆன்மீகத்துக்கே ரொம்ப முக்கியம் அதுதான் தான் அதே போல் தான் நம்மளோட சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது அந்த இடத்துல ரொம்பவே முக்கியமான பண்பு வகிக்கிறது சுய ஒழிக்கம்னா நான் சுத்தபத்தமாக இருக்கேன் அப்படிங்கிறத விட என் உள் மனசு வந்துட்டு சுத்தபத்தமாக இருக்கணும் அழுக்குகள் இல்லாமல் இருக்கணும் பிறர் மீது கோபமோ வஞ்சகமோ பொறாமையோ எதுவும் இல்லாமல் இருக்கணும் என்னை விட வயதில் உயர்ந்தவர்களுக்கு வந்து மதிப்பு மரியாதையும் நாம் கொடுக்க வேண்டும் தாய் தந்தையே உலகம் என்று எண்ணி அவர்களுக்கான முதல் மரியாதையை செய்ய வேண்டும் குரு என்று கிடைத்துவிட்டவர்களுக்கு குருவே தெய்வமாகவே ஆகின்றார் அப்பொழுது குருவிற்கான மரியாதையும் அவர் வாக்கிற்கான மரியாதையும் நாம் செலுத்தாவிடில் அதற்கான பலனை நாம் அறுவடை செய்ய நேரிடும் அப்ப சுய ஒழுக்கம் எதுல ரொம்ப முக்கியம் பக்தி மார்க்கத்தில் ரொம்பவே முக்கியமான விஷயம் அதான் பலர் சொல்ல நீங்க கேட்டிருப்பீங்க சிவாய நம என்பவருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படிம்பாங்க அந்த மந்திரம் வந்தது அவ்வளவு உயரிய மந்திரம் அதே போலதான் பார்த்தீங்கன்னா திருமூலர் வந்துட்டு சிவனுக்கான அந்த மூல மந்திரத்தை வந்துட்டு எடுத்து சொல்றார் என்னன்னு சொல்றார் சிவசிவ என்கிற தீவினையார் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவர் சிவசிவ என சிவகதிதானே அப்படிங்கிற அந்த மூல மந்திரத்தை வந்து நமக்கு சொல்றாங்க இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மூலமந்திரத்தை தினமும் ஒரு நூற்றி எட்டு திறக்க உங்களால சொல்ல முடியுது இல்லை என்னால தினமும் எல்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சிவனுக்கு உகந்தது திங்கக்கிழமை பிரதோஷம் மாத சிவராத்திரி அல்லது வருட சிவராத்திரி இந்த மாதிரி வந்துட்டு அவருக்கே உரித்தான சிறப்பான நாள்கள் இருக்கும் இல்லை திருவாதிரை நட்சத்திரம் வர்றது இந்த மாதிரி நாட்கள்ல இதை நீங்க பாராயணம் பண்ணலாம் நூற்றி எட்டு முறை வந்துட்டு சொல்லலாம் இல்லை ஆயிரத்தி எட்டு முறை சொல்றவங்க சொல்லலாம் பத்தாயிரத்தி எட்டு முறை சொல்றவங்க சொல்லலாம் லட்சத்தி எட்டு முறை சொல்றவங்க சொல்லலாம் இந்த மந்திரம் வந்துட்டு சில பேத்துக்கு சித்தியாகும் சித்தியாகிறதுக்கு இத்தனை நாள்ல சித்தி ஆகும்ல கண்டிப்பா யாருக்கும் சொல்ல முடியாது மன தூய்மை அவர்கள் எந்த அளவுக்கு உண்மையாக இந்த மந்திரத்தை சொல்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் அவர்களுக்கு இந்த மந்திரமானது சித்தியாகும் திருமூலரை மனதில் நினைத்து கொண்டு அவரிடம் அனுமதி பெற்ற பின்னர் இந்த மந்திரத்தை சொல்றது இன்னமுமே உத்தமமான விஷயம் கண்டிப்பா சித்தியாகும் அப்படி ஆச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பா நீங்க சிவனோட அருளை பெற முடியும் ஆக மொத்தம் சிவனோட அருள் இருந்தாலோ சிவனோட கருணை இருந்தாலோ தான் இந்த பதிவு உங்களால் கேட்டு இருக்க முடியும் ஏன்னா உயரிய வாழ்க்கை வாழ்வது தான் ஒரு அர்த்தமாக இருக்கும் உயரிய வாழ்க்கைனா என்ன முதல்ல வந்துட்டு இறைவனை உணர்ந்து எல்லா உயிர்களையும் இறைவனாக உணர்ந்து அவர்களுக்கு செய்கின்ற சேவை முறையாக நாம் செய்து நாம் வாழ்ந்ததற்கான ஒரு அடையாளத்தை இந்த பூமியில் விட்டு செல்வது அப்படிங்கிறது தான் உயரிய வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பா இது உங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் உங்க வாழ்க்கையில இது பெரும் பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை இந்த பதிவு உண்மைதான் அப்படின்னு உங்க மனசுக்கு தோணுச்சு அப்படிங்கும் போது மற்றவர்களும் பயனடையட்டும் மறக்காம உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் கேட்டுக்கொள்கின்றோம்